ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியில வந்து இந்த ராஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலபிஷேகம் பண்ண மாதிரி இந்த ரேணுகாவா நடிக்கிற இந்த சுடருக்கு வந்து பட்டாபிஷேகமே பண்ணிடுவாங்க malli அப்படின்னு சொல்லலாம். சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா தாங்க இருக்கு. எப்படி வந்து கலாச்சல் கொடுத்தாங்களோ malli, ஸோ அதே மாதிரியே வந்துட்டு இந்த ரேணுகாவா நடிக்கிற சுடருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து மாலை போட்டு வெட்டுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் வந்து மரியாதையா அவங்கள நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட குணங்கள் என்ன, அவங்க வந்து பொய்யானவங்க அப்படிங்கிறது வந்து நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. எல்லாருமே வந்து இந்த ரேணுகாவை நடிக்கிற இந்த சுடரை வந்து வாங்கு வாங்குன்னு வாங்கி தான் வெளியில அனுப்புவாங்க. ஸோ அதுக்கான எபிசோட்ஸ் வந்து கூடிய விரைவில் வரணும் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுப்பேத்துற மாதிரி தான் malli யை வந்து இந்த சுடர் வந்துட்டு ரொம்பவே உசுப்பேத்திட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் நெருங்கி நெருங்கி போனா வந்துட்டு அவங்க வரமாட்டாங்க. ஸோ அதனால வந்து இவங்க வந்து விலகி போயிட்டாங்கன்னா விஜய் தானாவே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சின்ன டைலாக்கா வந்துட்டு சின்ன வந்து ஒரு சீன் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதுவும் அவங்களுக்கு ஒரு பிளஸ் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை கூட மைனஸ் ஆக்குறது வந்து malli கையில மட்டும்தான் இருக்கு. ஸோ ஏன்னா வந்து இப்போ வரைக்குமே விஜய் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்கள வந்து ஜஸ்ட் பாக்குறாங்க அப்படின்னா சாஃப்ட் கார்னராக தான் பாக்குறாங்க. ஆனா ரியல் லவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா malliக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ரியல் லவ் வந்து தனக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் வந்துட்டு இந்த சுடரும் வந்துட்டு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்பவே அவங்க பண்ணும்போதே நம்மளுக்கே நல்லாவே தெரியுது, அவங்க கையில கொடுக்கும்போது ரொம்ப ஹெசிடேட் பண்ணி வாங்குற மாதிரி. இந்த மாதிரி எப்படி எதுக்காக சீன் கிரியேட் பண்றாங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த உறவு நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடிக்கிறதுக்காக தான் வந்துட்டு நிறையவே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மெயினா வந்து malliயும் அதுக்கான ஈடுபாடோட வந்துட்டு செயல்பட்டு தான் ஆகணும். ஸோ எப்படி வந்து அவங்கள வந்து சீன் கிரியேட் பண்ணாலும் வந்துட்டு malli கையில நீ சிக்குனா ஒரு வார்த்தை விட்டுருப்பாங்க, நீ வந்தியா என்னமோ டைலாக் பண்ணிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ வீட்டுக்குள்ள வர இல்லை உன்னை தோலை உரிக்கிறங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஸோ எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா முள்ள முள்ளாடதான் எடுக்கணுங்கிற மாதிரி இந்த மாதிரி பர்சனை வந்துட்டு அவங்களோட மூலியமா தந்திரமா தான் வந்துட்டு கவுத்தணும் அப்படிங்கிறது வந்து malliக்கு பொறுத்த வரைக்கும் கை கந்த கை வந்த கலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொறுமை எத்தனை நாள் வந்து பொறுமையா இருந்தாலும் எப்படியாவது ஒரு நாளாவது அந்த பொறுமை வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கோவப்பட்டு செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கை போறது வந்து கண்டிப்பா சாத்தியமாயிடும். ஸோ அதுக்காகவே malli ரொம்பவே பொறுமையா இருக்காங்க. ஏன்னா சுத்தி முத்தி இருக்கிறவங்க எல்லாருமே எதிரிகள் மட்டும்தான். கதிரேசன் கூட தன்னோட மகளா நினைக்கிறது வந்து அவங்களோட மகளை வந்து இவங்க நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் malliய கூட வந்து பாத்தீங்கன்னா தாங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்கணும், உங்க அக்கா மாதிரி நல்லா பாத்துக்கணும், நான் என் வீட்டுக்கே நான் கூட்டிட்டு போயிருவேன், கூட்டிட்டு போகிறது பிரச்சனை இல்லை, ஆனா வந்து இங்கதான் அவ சேஃபா இருப்பா, நீங்களும் விஜய் அண்ட் then வெண்பா இருக்கிற இடம் தான் அவளுக்கு வந்து சொர்க்கமா இருக்கும்னு சொல்லிட்டு வந்து இப்ப கதிரேசன் வந்து malli கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. malliயும் வந்துட்டு நீங்களே கூப்பிட்டாலும் நான் வந்து அக்காவை விட மாட்டேன்ப்பா, அவங்க இங்கதான் இருக்கணும், அவங்கள நல்லா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. கூடியவர்களே அவங்க வந்து உங்களோட பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ஜின ஊர்ஜிதமா அதை வந்து நிரூபிக்கிறேன்னு சொன்ன மாதிரி தான் இருந்தது அவங்க இந்த வார்த்தை சொல்லும் போது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ அவங்க உங்க வீட்டுக்கு அனுப்பிட்டோம், நான் வந்து அவங்களோட சுய புத்தி அண்ட் சுய அவங்க யாரு அப்படிங்கிறது வந்து என்னால் ப்ரூவ் பண்ண முடியாது. அவங்க என் கண்ணு முன்னாடியே இருந்தாதான் அவங்க யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு வெட்ட வெளிச்சமா காமிக்க முடியுங்கிறது சொல்லாமையே சொல்லியிருக்காங்க malli. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் மீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.